அதாவது திமுக கூட்டணி ஏற்கனவே தொடர்கிற கூட்டணி, அந்த கூட்டணியிலிருந்து விசிக வெளியில வந்துடும். vijay யாருடன் கூட்டு சேர்வார்? இல்ல தனித்துதான் போட்டி, vijay முதல்வராக ஏற்றுக்கொள்பவர்களுடன் நாங்கள் கூட்டு சேர்வோம். அதிமுக காலத்துல சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டு வங்கி அப்படி ஜெயலலிதா மாட்ட இருந்தது. வட மாவட்டங்கள்ல தொகுதிகள்ல வெற்றி பெற முடியுதோ வெற்றி பெற முடியலையோ வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற சக்தியாக பாமக இருக்கு. அப்போ பல நேரங்கள்ல தமிழ்நாடு அரசியல் அது ஒரு இன்டர்னல் டர்மாயில், அதாவது உள்ளுக்குள்ளே ஒரு நடக்கிற சுழற்சி காரணமாக அமைதிப்படுது. அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை தமிழ்நாடு அரசியல் ஒரு ஒன்றரை வருடத்திற்கு முன்பே தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இதே மாதிரியான ஒரு நிலைமை தொண்ணூத்தி ஐந்துல இருந்தது. அதாவது தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு ஜெயலலிதா ஆட்சி, தொண்ணூத்தி ஐந்து காலகட்டத்துல பெரிய அதிருப்தி, வளர்ப்பு மகன் திருமணம், இப்படி பல்வேறு சம்பவங்கள். அப்போ தொண்ணூத்தி ஐந்து கடைசியிலிருந்து ஒரு ஒரு வகையான அரசியல், தேர்தல் அரசியல் வந்து சூடா இருந்துச்சு. முக்கிய காரணம் கவர்னர் சென்னாரெட்டி. கவர்னர் சென்னாரெட்டி ஜெயலலிதாவுக்கு எதிராக சுப்பிரமணிய சாமி அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முதல் தேதி அன்றைக்கு வழக்கு தொடர அனுமதி கொடுத்தார். Criminal prosecution sanction. Tamil Nadu அரசியல் அதான் ஃபர்ஸ்ட் டைம். அதுல இருந்தே வந்து அந்த தேர்தல் பணிகள் எல்லா கட்சிகளும் தொடங்குச்சு. களம் சூடா இருந்துச்சு. இப்ப இருக்கிற மாதிரியே வந்து மல்டி கார்னர் கண்டஸ்ட் தான். திமுகல இருந்து வைகோ பிரிந்து தனி கட்சி, நடைபயணம், பெரிய அளவுக்கான இளைஞர்கள் திரட்சி, இது ஒரு தனி முயற்சி. ஏற்கனவே அதிமுக ஆளுங்கட்சி, அவர்கள் வந்து மக்கள் நலத்திட்டங்கள், ஆய்வு கூட்டங்கள், இது எல்லாமே இப்ப என்ன நடக்குதோ அதே மாதிரி. திமுக எதிர்கட்சி, அது எப்பவுமே எதிர்கட்சி ரோல்ல ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. வைகோவை சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். அவர் வந்து உதயசூரியன் சின்னத்துக்கும் அந்த இருவர் கொடிக்குமே உரிமை கோரி அவர் சட்ட போராட்டம் நடத்திட்டு இருந்தாரு. அதனால திமுகவும் ரொம்ப ஆக்டிவ். அதற்கு பிறகு வந்து வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் தமிழ்நாடு congress கட்சியிலிருந்து அவரை வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கி அவர் ராஜீவ் காங்கிரஸ்ங்கிற பேர்ல, தமிழ்நாடு ராஜீவ் காங்கிரஸ்ங்கிற பேர்ல ஒரு தனி கட்சி ரொம்ப ஆக்டிவா இருந்தது. எல்லா இடங்கள்லையும் கூட்டங்கள், ராஜீவ்காந்தி சிலை திறப்பு அவரு கடைபிடித்த உத்தி அது. நானே பல சிலை திறப்பு விழாக்கள்ல அவரோட கலந்துட்டு இருக்கிறேன். தலித் இயக்கங்கள் நிறைய வந்து அப்போ அந்த சிலை திறப்பு விழாக்கள்ல கலந்து கொள்ளும். சின்ன சின்ன ஊர்களில் கூட.
பாமக எண்பத்தி ஒன்பதுல துவங்கப்பட்ட கட்சி. அவங்க வந்து தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் பெரிய வெற்றி அடையணும்னு நினைச்சாங்க. ஏன்னா தொண்ணூத்தி ஒண்ணு அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ, பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும் ஒரே ஒரு எம்எல்ஏ தான் தனித்து போட்டிட்டு. அதனால தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் சேர்ந்து வருவதால அவங்களுக்கும் வந்து தங்களுடைய பலத்தை காட்டணும், பெரிய அளவுக்கு வெற்றி பெறணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. ஸோ பாமகவும் களத்துல ரொம்ப ஆக்டிவா இருந்துச்சு. இப்படியான ஒரு நிலைமை. தமிழ்நாடு congress கட்சி ஒரு வகையில பார்த்தா ரஜினியோட கூட்டு. அந்த அதே காலகட்டத்துல மணிரத்னம் வீட்டுல வெடிகுண்டு வெடிப்பு, தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் பெருகிவிட்டது அப்படின்னு பேட்டி, ரஜினிகாந்த் பேட்டி. அது ஜெயலலிதா அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. பாட்ஷா பட விழா ஆரம்பி அதில் கலந்து கொள்ளும் போது இப்படியே இருந்தா தமிழ்நாட்டை ஆண்டவன் கூட காப்பாற்ற முடியாதுன்னு ரஜினிகாந்த் சொல்லி அந்த ஆரம்பி பதவியை வந்து காப்பாற்ற முடியாம போயிருச்சு. எனவே ரஜினி அரசியலுக்கு வர போறார். எப்படி vijay இப்ப அரசியலுக்கு கட்சி ஆரம்பிச்சு அரசியலுக்கு வந்துட்டாரோ அப்போ ரஜினி அரசியலுக்கு வரப்போகிறார். அந்த பெரிய அளவுக்கு பேச்சு. ரஜினி ரசிகர் மன்றங்கள் ரொம்ப ஆக்டிவ். திருச்சியில எல்லாம் ஒரு பெரிய மாநாடு, அதே தொண்ணூத்தி ஐந்து காலகட்டம் தான். தமிழ்நாடு congress வந்து ரஜினியோடு சேர்ந்து தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்து விடும் அப்படியெல்லாம் பேசப்பட்டது, எழுதப்பட்டது. அப்போ களம் எவ்வளவு சூடா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க அந்த காலகட்டம். அதே சேம் அனாலஜி இப்ப நீங்க பார்க்கலாம். அதாவது ஒரு இருபத்தைந்து வருடம் கால் நூற்றாண்டு கழித்து இன்றைக்கு களத்துல திமுக திமுக வந்து மாவட்டத்தோறும் ஆய்வு கூட்டம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு எப்பவுமே தயாராகுங்கள். அப்புறம் பாராளுமன்ற கூட்டத்தோட தொடங்குவதை வைத்து எம்பிக்கள் கூட்டம். களத்துல முதலமைச்சர் மு க stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி stalin, இவங்க எல்லாரும் வந்து ஆங்காங்கே கூட்டங்கள் நடத்துறோம், ஆய்வு கூட்டங்கள் நடத்துறார்கள். இது ஒரு பக்கம் ஆக்டிவா இருக்கு. அதிமுக கள ஆய்வு கூட்டங்கள், கள ஆய்வு கூட்டங்கள் கலாட்டாக்களும் நடக்கு, அது ஒரு பக்கம் ஆக்டிவா இருக்கு. vijay தனி கட்சி துவங்கி ஒரு பெரிய மாநாடு நடத்தி, அப்புறம் நிர்வாக குழு கூட்டம் நடத்தி எல்லா விஷயங்களுக்குமே அறிக்கைகள் வெளியிட்டு vijay யாருடன் கூட்டு சேர்வார், இல்ல தனித்துதான் போட்டி, vijay முதல்வராக ஏற்றுக்கொள்பவர்களுடன் நாங்கள் கூட்டு சேர்வோம், இப்படி அவங்களும் களத்துல ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. பாமக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அது கூட்டணி தேர்தல் ஆட்சி தான், பாமக வந்து அதில் பங்கு பெறும். டாக்டர் அன்புமணி அவரும் வந்து ஆக்டிவா களத்துல சொல்லிட்டே இருக்கிறாரு. இது போக பிற கட்சிகள், அதாவது திமுக கூட்டணி ஏற்கனவே தொடர்கிற கூட்டணி, அந்த கூட்டணியிலிருந்து விசிக வெளியில வந்துடும். மாற்றி மாற்றியான சிக்னல்கள், திருமாவளவன் வந்து சில நேரங்களில் அவர் பேசுவது கூட்டணிக்கு ஆபத்து விளைவித்து விடுங்கிற மாதிரியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஆனா அவரு அந்த vijayயுடன் இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா அது அவர் போற மாதிரி தெரியல. அங்கிருந்து கிடைக்கிற தகவல்களை பார்த்தால் அதை அவர் தவிர்க்கிறார் என்று சொல்கிறார்கள். அதாவது டிசம்பர் ஆறு அந்த கூட்டம்.
பிரசுரம் வந்து வேடர் பிரசுரம், ஸ்பான்சர் வந்து ஆதவ் அர்ஜுனா, ஸ்பான்சர் வந்து விசிகாவோட துணை பொதுச் செயலாளர், பல்வேறு அரசியல் சர்ச்சைகளுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டவர் அவர் தான். முதல்ல டேட்டு ஒத்துக்கிட்டாரு திரும்ப. அதுக்கு பிறகு vijay கட்சி துவங்கி இந்த பிரச்சனைகள்லாம் வந்த பிறகு அந்த மேடையில vijay திமுக எதிர்ப்பு ஏதாவது பேசிட்டா என்ன பண்ண என்கிற ஒரு அரசியல் அச்சம், அதனால அவர் டிசம்பர் ஆறு கூட்டத்தை அவர் தவிர்க்கிறார் என்கிற செய்தி அடிபடுது. அதாவது எந்த அளவுக்கு அரசியல் நுண்ணியமாக ஒரு பெரிய அளவுக்கு உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது என்பதற்கெல்லாம் இது ஒரு உதாரணம். நூல் வெளியீட்டு விழா தான். மாற்று கருத்துடையவர்கள் நூல் வெளியீட்டு விழால கலந்து கொள்வதெல்லாம் ரொம்ப இயற்கை. எத்தனையோ நூல் வெளியீட்டு விழாக்கள்ல நானும் பிற கட்சி தலைவர்களோடு கலந்து கொண்டிருக்கிறேன், அதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா அரசியல்ல தற்போதைய சூழல்ல அது தவறான சிக்னல்ஸ் கொடுத்துரும் என்கிற ஒரு அச்சம் இருக்கு எல்லாருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க ஸ்டெப்பை கேர்ஃபுல்லா வைக்கிறாங்க. இல்ல தேர்தல் பணிகளில் முன்னிலையில் நிற்பது யார்? இப்போதைக்கு இத்தனை மாதங்களுக்கு முன்பே அதை நாம் கணிப்பது கடினம் தான். என்றாலும் ஆளுங்கட்சிக்கு அந்த அட்வான்டேஜ் இருக்கு. இருநூறு சீட்டு தான் அவங்க டார்கெட் சொல்றாங்க. நூத்தி அறுபது பிளஸ் ஜெயிச்சிருக்காங்க. நூத்தி அறுபத்தஞ்சுன்னு வச்சா இன்னொரு முப்பத்தஞ்சு சீட்டு நாற்பது சீட்டு தான் அவங்களோட வெற்றி இலக்கு. அதிமுக எழுபது பிளஸ் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. எழுபது பிளஸ்னா அதுல bjp கூட்டு, பாமக ஓட்டு வங்கி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் கழிச்சுட்டு பார்த்தா அதிமுக ஒரு அறுபது அறுபத்தஞ்சு தான் வரும். அப்ப அறுபது அறுபத்தஞ்சுல இருந்து இருநூறு அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு தொகுதி தேவை. அது கொஞ்சம் பெரிய டார்கெட்டா தெரியுது. எனவே திமுக இயல்பாக இன்றைய தேதிக்கு முன்னிலை வகிக்கிறது, அதுல ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. போக போக பல்வேறு பிரச்சனைகள் வரலாம். தேர்தல் என்பது கடைசி நேரம் வரைக்கும் மாறுதலுக்கு உட்பட்டதுதான், subject to last minute change. எனவே அடுத்த ஒரு வருடத்திற்குள் நிலைமை எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனா இன்னைக்கு தேதிக்கு நம்ம அசஸ் பண்ணா இதுதான் நிலைமை. அப்போ திமுக முன்னிலை வகிக்கிறதுன்னா அப்ப அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளும் இருப்பதுதான் ஒன்றுக்கொன்று நல்லது. இன்னும் சொல்ல போனால் அதிமுக பலமாக இருந்தால்தான் திமுக ஆட்சியில் இருக்கும்போது தவறுகளை வந்து இடித்து கூற முடியும். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாறை இல்லானும் கெடும். இதான் வள்ளுவர் சொல்றாரு. தக்க தருணத்தில் இடித்து கூறுபவர்களை பக்கத்திலே வைத்துக் கொள்ள கொள்ளாத மன்னனுக்கு கெடுப்பதற்கு ஆளே தேவையில்லை, அவன் தானாவே கெட்டு போய் விடுவான். எனவே வலிமையான எதிர்கட்சி அவசியம், ஒரு ஜனநாயகத்துக்கு அது அவசியம். திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் வழிவிடக்கூடாத ஒரு கட்சி பாஜக. பாஜக இன்னைக்கு ஓட்டு வங்கி இருக்கு. இந்த பழைய லிஸ்ட்ல நம்ம அவங்களையும் சேர்க்கணும்.
பழைய நோட்டா காலத்தை பத்தி இப்ப பேசி பிரயோஜனம் இல்லை. அண்ணாமலை வருகைக்கு முன், அண்ணாமலை வருகைக்கு பின்னு நீங்க கிமு கிபி மாதிரி பிரிக்கணும். ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு வங்கி இருக்கு. வலதுசாரி சிந்தனையாளர்கள் இருக்காங்கல்ல தமிழ்நாட்டுல, அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதிமுக காலத்துல சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டு வங்கி அப்படி ஜெயலலிதா மாட்ட இருந்தது. இன்னைக்கு வந்து bjpன்னு ஒரு தனியான ஒரு அவர்களுக்கான ஒரு வடிகால் கிடைக்கும் போது bjpக்கான ஓட்டு வங்கி அது மாறி இருக்கு. அது அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சென்னையின் எல்லா தொகுதிகளிலும் ரொம்ப பேட் பெர்ஃபார்மன்ஸுக்கு என்ன காரணம்னா அதிமுக சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டு வங்கி அப்படியே வந்து bjpக்கு போயிடுச்சு. bjp கூட்டணியில இன்னைய தேதிக்கு பாமக இருக்கு. பாமக சொல்ற ஒரே விஷயம் கூட்டணி ஆட்சி. அது bjp அதான் சொல்றாங்க. bjp சார்பா பேச வருகிற டிவி பேச்சாளர்கள் எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி என்பதை முன்வைத்து தான் நாங்க பிரச்சாரம் செய்வோம். தனி மெஜாரிட்டி எங்களுக்கு கிடைத்த போது கூட நாங்க கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையில இடம் கொடுத்திருக்கிறோம் என்றுதான் அவர்கள் சொல்கிறார்கள். ஸோ பாமக டிமாண்ட்ல bjpக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இருப்பதற்கு வழி இல்லை. அப்ப பாமக nda கூட்டணியில தான் தொடரும் என்றுதான் புரிகிறது. ஏன்னா vijay எண்ணிக்கை வர்றதுக்கு உண்மையான சிக்கல் என்னன்னா, vijay முதலமைச்சர் வேட்பாளர் என்று மருத்துவர் ராமதாஸ் அவர்களோ அல்லது டாக்டர் அன்புமணி அவர்களோ மேடைகளில் பேசுவது என்பது அரசியல் ரீதியாக ரொம்ப ரொம்ப கடினம். அவர்களுக்கு ஓட்டு வங்கி பாதிக்கும். பொதுவாக அரசியல் கட்சிகளை டிஃபரெண்ட்லி ஏபிள்டு, ஸ்பெஷலி ஏபிள்டுன்னு நம்ம பிரிக்கலாம். இந்த ஸ்பெஷலி ஏபிள்டு எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தம், இப்போ திராவிட சித்தாந்தம், பெரியார் காலத்துல கடவுள் மறுப்பு, இப்படியான ஒரு ஸ்பெஷலான விஷயங்களை சொல்லி ஒரு ஓட்டு வங்கியை திரட்டி வைத்திருப்பது. டிஃபரெண்ட்லி ஏபிள்டுன்னா ஒரு மாற்று ஓட்டு வங்கி வைத்திருப்பார்கள். அந்த ஓட்டு வங்கிக்கு பெரிய அளவுக்கு சேதாரம் வராது. குறிப்பாக வந்து பாமக மாதிரியான அந்த வடபுலத்து ஓட்டு வங்கியை கையில் வைத்திருப்பவர்கள், அது கேஸ்ட் பேஸ் தான். எண்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு இன்னைய தேதி வரைக்கும் கன்னியாகுமரியிலயோ திருநெல்வேலியிலயோ நின்று ஜெயிக்க முடியாது. ஆனா வட மாவட்டங்கள்ல தொகுதிகள்ல வெற்றி பெற முடியுதோ வெற்றி பெற முடியலையோ வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற சக்தியாக பாமக இருக்கு. அந்த கேட்டகரி பார்ட்டி. தலித் இயக்கங்கள் அந்த கேட்டகரி தான். இப்போ இந்த ரெண்டும் சேரும் போதுதான் அரசியல் சமநிலை என்பது வரும். அப்போ ஒரு கூட்டணியில ஒரு கட்சி இருந்தா இன்னொரு கட்சி அங்க இருக்க முடியாது. ஏன்னா அவங்க அவங்க ஓட்டு வங்கி பாதிக்கும். பாமக இருந்தா விசிகா இருக்க முடியாது. அவ்வளவு தூரம் போவானா, திமுக இருந்தா அண்ணா திமுக இருக்க முடியாது இல்லையா? தேசிய அளவில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும்போது திமுக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது அண்ணா திமுக வேற ஸ்டாண்டு தான் எடுக்கும். இது எல்லா மாநிலங்களையும் நீங்க பார்க்கலாம்.
அப்போ மிக இயல்பாக தமிழ்நாடு அரசியல் களம் என்பது பல முனைகளில் பிரிகிறது. ரெண்டு பெரு பிரிவுகளாக இதை பிரிக்கிறதுனா ஆட்சி கட்சிக்கு எதிரான ஓட்டு வங்கி, ஆட்சி கட்சிக்கு ஆதரவான ஓட்டு வங்கி, இப்படி நீங்க ரெண்டா பிரிக்கலாம். இன்றைக்கு ஆட்சி கட்சி திமுக, திமுகவுக்கு ஆதரவு ஓட்டு வங்கி, திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு வங்கி. திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு வங்கி பல முனைகளில் இதுல பிரியும். குறிப்பா bjp திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கி தான் குறி வைக்குது. அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அதுல போகத்தான் செய்யும், அதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. அதிமுக திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கி தான் அவங்களோட ஆதார சுருதி. அதிமுகவோட ஓட்டு வங்கியில இந்த சரிவு வரும். vijay ஒரே நேரத்துல திமுகவை கடுமையா எதிர்க்கிறாரு, பாரதிய ஜனதாவை கொஞ்சம் மென்மையா எதிர்க்கிறாரு. அதானி மேட்ரு வருது. மௌனம் சாதிக்கிற கட்சிகள் எல்லா கட்சிகளும் என்ன காரணம்? அதிமுக பெரிய அளவுக்கு ரியாக்ஷன் பண்ணிருக்கலாம். ஆனா சூரிய சக்தி கொள்முதல் இதெல்லாம் அந்த பாலிசி எடுக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூலை முதல் என்று அந்த இண்டிக்ஷன்ல டேட்டு கொடுத்திருந்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்தது அந்த மே கடைசி. அப்போ கோவிட் செகண்ட் வேவ் பெரிய அளவுக்கான அரசியல் ஆக்டிவிட்டி கிடையாது. எனவே இந்த சூரிய சக்தி மின்சார கொள்முதல், அதாவது மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து கொள்முதல், ஆனா அது வந்து ஒரு சில மாதங்களுக்கு முன்பே எடுத்திருக்கணும். அப்ப அதிமுக ஆட்சியின் கடைசி கட்டம்னா அதை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. சிக்கல் என்ன அப்படின்னா, அதானிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நேரடி ஒப்பந்தம் கிடையாது. ஆனா மத்திய அரசு ஒப்பந்தம் போடுறதுக்கு அதானி தான் வந்து ஃபெசிலிட்டேட் பண்றாரு. அதுலதான் வந்து லஞ்ச பணம் என்பதுதான் அமெரிக்க நீதித்துறையில வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. இது அடுத்தடுத்த கட்டங்கள்ல பெரிய அளவுக்கு போக போகுது. அப்ப இப்பவுமே அதிமுக அதுல தலையை கொடுக்க வேண்டாம்னு நினைக்குது. திமுக அடுத்தடுத்த சிக்கல்கள்ல அதானியோட என்ன உறவு வச்சிருக்குன்னு தெரியல. சோ அவங்களும் தலையை கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து வீறு கொண்டு எழ வேண்டிய பிற கட்சிகள் ஏன் சும்மா இருக்கு? கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் குரல் கொடுக்குதுங்க. அது அவங்க ஸ்டாண்டா எப்போதுமே அதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல அவங்க இருக்கிறாங்க. ஆர்ப்பாட்டம் எல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. vijay வந்து குரல் கொடுக்கல, பெரிய அளவுக்கான ஒரு ஒரு ரியாக்ஷன் தெரியல. மற்ற சிறிய கட்சிகளும் பெரிய அளவுக்கான ரியாக்ஷன் தெரியல. அப்போ பல நேரங்கள்ல தமிழ்நாடு அரசியல் அது ஒரு இன்டர்னல் டர்மாயில், அதாவது உள்ளுக்குள்ளே ஒரு நடக்கிற சுழற்சி காரணமாக அமைதிப்படுது. அப்படி அமைதி படவிடாமல் அதை சுழற்றி விட்டு கொண்டே இருப்பது, அடுப்பில் உலை கொதித்து கொண்டே இருக்க வேண்டும், அரசியல் அடுப்பில் உலை கொதித்து கொண்டே இருக்க வேண்டும் சொல்லுவாங்க. இந்த அரசியல் அடுப்புல உலை கொதித்து கொண்டே இருப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற தேர்தலுக்கு இப்பவுமே கட்டியம் கூறுவதன் மூலமாக அந்த உலை கொதிக்க வைக்கப்படுகிறது. இப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கிடணும். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் வருது. அந்த முடிவுகள் வந்து தமிழ்நாடு அரசியலில் பிரதிபலிக்கும். மகாராஷ்டிரால கவர்னரா இருக்கிறதே தமிழ்நாடு தலைவர் தான்.
அரசியல்ல பல முடிவுகள் இன்னைக்கு நம்ம எடுக்கிற முடிவு காலப்போக்கில் சரியா வராமலும் போகும். இலகணேசன் அவர்களோட மணி விழா கொண்டாட்டத்துல நானும் கலந்துக்கிட்டேன். அறுபது வயசு அவருக்கு நிறைவு. திருநாவுக்கரசன் வாழ்த்தி பேசுறாரு இலகணேசன் அவர்களை. இன்னைக்கு அவரு ஒரு வடகிழக்கு மாநிலத்துல ஆளுநரா இருக்காரு. பேசும்போது திருநாவுக்கரசன் ரொம்ப மனம் விட்டு பேசுறாரு மேடையில. இல்ல, அரசியல்ல பல முடிவுகள் நம்ம எடுக்கிறோம், பல வருடம் கழிச்சு யோசிச்சு பார்க்கும்போது அந்த முடிவு தவறுன்னு தோணுது. எடுத்துக்காட்டாக நான் ஆரம்பிக்க எதிராக அந்த காலத்துல எடுத்த முடிவு, அது எப்ப சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலகட்டத்துல எடுத்த முடிவு, அது ஜெயலலிதாவுக்கு ஆதரவான முடிவு. ஏன்னா ஜெயலலிதா அணியில பிரதான தளபதி வந்து திருநாவுக்கரசன் தான். அது தவறுன்னு இப்ப நினைக்கிறேன்னு இலகணேசன் அவர்களோட மணி விழா ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் அதை அட்மிட் பண்றாரு. இப்படி வந்து காலம் கழித்து சில தவறுகள் நமக்கு புரியும். ஆனா தமிழ்நாட்டுல வளரக்கூடாத சக்தி, வலதுசாரிகள் வளரக்கூடாது, மதவாதம் வளரக்கூடாது, மத நல்லிணக்கம் மேம்படணும், தமிழ்நாட்டு நலன்கள் பாதிக்கப்படணும், தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு வரி வருவாய் வரி வரி பங்கீடு பெருக்கி தரப்பட வேண்டும். இதுல எல்லாம் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்போ அவங்க எல்லாம் ஒரு அணியில வரணும். அன்பார்ச்சுனேட்லி நம்மகிட்ட அப்படி வர முடியல. திமுக அதிமுக ரெண்டு பெரிய கட்சிகள் அந்த அணிகளுக்குள்ள அது நிக்குது. அப்படின்னா இந்த ரெண்டு அணி மட்டும் தமிழ்நாடு அரசியல்ல அது அவங்க மட்டும் நிக்க முடியுமா? அது தமிழ்நாடு அரசியலே ரெண்டு ஃப்ரண்ட்டுக்குள்ள நிக்குமா, ரெண்டு கூட்டணிகளுக்குள்ள நிக்குமா? இது வாழப்பாடி ராமமூர்த்தி அந்த காலத்துல சொல்லுவார், கேரளா மாதிரி ரெண்டே கூட்டணி தாங்க இருக்கணும், யூடிஎஃப் ஒண்ணு எல்டிஎஃப் ஒண்ணு, அவ்வளவுதான். பிற கட்சிகள் எல்லாம் அந்த கூட்டணியில சேர்ந்துக்கலாம், இல்ல கூட்டணி மாத்திக்கலாம். இந்த ரெண்டு அணிக்குள்ள தமிழ்நாடு politics ஐ கொண்டு வந்தா தமிழ்நாட்டுக்கு நல்லது. இது அவர் அடிக்கடி சொல்லுவாரு. ஆனா இப்ப கேரளாலே மூணாவது அணி bjp வந்துருச்சு. இந்த வயநாடு தேர்தலில் ஓட்டு பதிவு விவரங்களை பார்த்தா bjp கணிசமான ஓட்டு வாங்கும் போல தெரியுது. அது பிரியங்கா காந்தி ஜெயிக்கிறதா மட்டும் பெருமை பெருமையா பார்க்க முடியாதுல்ல. அது சொந்த வீட்டுக்குள்ள தேர்தல் நடத்தி வெற்றி பெற்றால் எப்படியோ அப்படி வயநாட்டில் பிரியங்கா காந்தி ஜெயிப்பது. ஆனா அங்க bjp ஓட்டு வாங்குது என்பது கேரளா politics ஆ மடமாத்துது இல்ல. கேரளா politics அடுத்த அஞ்சு வருஷத்துல என்ன ஆகும் என்பது குறித்த சந்தேகங்கள், அச்சங்கள் வருது. அப்படியான அச்சம் தமிழ்நாடு politics க்கும் வருது. அறுபத்தி ஏழுல congress எதிர்ப்பு அரசியல்ல மாணவர் காலத்துல ரொம்ப தீவிரமா இருந்துட்டு, அது பிறகு தேசிய கட்சிகளே வரக்கூடாதுங்கிற ஸ்டாண்டு தான் தமிழ்நாடு அரசியல்ல நாங்க வச்சிருந்தோம். இன்றைய தேதிக்கு தேசிய கட்சிகள் ஏதாவது ஒரு பெரிய கட்சியில கூட்டணி வைத்திருக்கிறது. இப்ப congress கட்சி திமுக கூட்டணி வைத்திருக்கிறது. அறுபத்தி ஏழு congress ஆட்சியை எதிர்த்துதான் திமுக கூட்டணியே பிறந்தது.
ஆனா congress கட்சி தனித்து போட்டியிடக்கூடிய அந்த வல்லமையை இழந்து விட்டது. தொகுதிக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, சிறிய ஓட்டு வங்கி, அதை தாண்டி அவங்களால வர முடியல. ஆனா bjp தனி கூட்டணி முயற்சி செய்து அவங்க nda அந்த கூட்டணிக்கு வந்து பிற கட்சிகள் இருக்காங்க, பாமக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கு, ஒரு தனியான ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணிட்டே வராங்க. அது பத்து சதவீதமோ பதினஞ்சு சதவீதமோ இருபது சதவீதமோ ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஒரு தனி அணி, அந்த தனி அணி கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு சதவீதம் ஓட்டு வாங்கி இருந்தது. modi அவர்கள் ஃப்ரெஷ்ஷா பிரதமருங்கிற பிரதமர் வேட்பாளருங்கிற அந்த அந்தஸ்து கொண்டு வந்த அந்த தேர்தல் பதினாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பத்து வருஷம் கழிச்சு bjp யோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்தா ஒண்ணு அதுக்கு ஈக்குவல் பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்காங்க, இல்ல ஸ்லைட்லி பெட்டர் பெர்ஃபார்மன்ஸ்ல இருக்காங்க. அப்படின்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீத ஓட்டு வங்கியை ஏதாவது ஒரு ரூபத்துல கையில வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு ஆவரேஜ் சில தொகுதிகளில் கூட வருது. அப்போ இயல்பான தமிழ்நாடு அரசியலின் எதிர்கால போக்கு என்னவா இருக்கும்னு எங்களை மாதிரியான சீனியர் ஜேர்னலிஸ்ட் நினைக்கிறோம்னா, bjp வலதுசாரி ஆதரவாளர்கள் அவங்க எண்ணிக்கையில கூடுறாங்க, அவங்களோட ஓட்டு வங்கி பெருகுது, தனி அணியா முயற்சி செய்யறாங்க. அப்போ மூணு அணியா மாறிடுது. திமுக அணி ஒண்ணு, அண்ணா திமுக அணி ஒண்ணு, bjp அணி ஒண்ணு. இந்த மூணு அணி தாண்டி new player, new player Vijay. அப்ப நியூ பிளேயரான விஜய்க்கான வாய்ப்பு என்ன? இப்ப நியூ பிளேயர்கள் இதுக்கு முந்தி வரலையா? வந்திருக்காங்க. வைகோ கூட நியூ பிளேயர் தான், தனி கட்சிங்கிற முறையில. திமுக பெரிய தலைவரா இருந்தாரு, இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய சக்தியா இருந்தாரு. மதிமுகங்கிற கட்சியை அவர் தொடங்கும் போது திமுக இருந்த ஏராளமான மாவட்ட செயலாளர்கள் அங்க இருந்தாங்க. பெரிய அளவுக்கான வசீகர சக்தியா கூட இருந்தார், பெரிய பேச்சாளர். எந்த விதமான முயற்சி செய்யாமலே வைகோ பேசுகிறாருன்னு ஒரு சாதாரண போஸ்டர் போட்டாலே கூட்டம் சேரும். அப்பேற்பட்ட வைகோ. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நம்ம எப்படி கால்குலேட் பண்றோமோ அப்படித்தான் தொண்ணூத்தி ஆறு தேர்தல் கால்குலேட் பண்ணோம், தேர்தல் கால்குலேட் பண்ணோம் ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக். அப்ப நீங்க தொண்ணூத்தி ஐந்துல வைகோ எவ்வளவு பெரிய ஓட்டு வாங்குவார் என்று எவ்வளவோ யூகங்கள் இருந்திருக்கும் இல்லையா? தமிழ்நாடு பூரா நடைபயணம்லாம் போறாரு. நடைபயணம்னா அப்படியே சின்ன சின்ன ஊர்ல போய் தென்னந்தோப்பு மாந்தோப்புல எல்லாம் தங்குவார். அப்பேற்பட்ட நடைபயணம் கிறிஸ் கிராஸா. அப்போ பெரிய அளவுக்கான ஒரு எழுச்சி தெரிந்தது. அண்ணாமலையோட நடைபயணத்துல நடைபயணம் மாதிரியா தெரியல, பாதி பாதி யாத்திரையா தான் தெரிஞ்சது எனக்கு. என்னன்னா ஒரு ஊர் எல்லா வரைக்கும் போயிட்டு அது வரைக்கும் கார்ல போயிட்டு அதுக்கு ஒரு ஊருக்குள்ளதான் நடந்து போனாரு. வைகோ அப்படி இல்லை, த்ரூஅவுட் தமிழ்நாடு நடந்துதான் போனார். ஆனாலும் அந்த முயற்சி தேர்தல் வெற்றியா வரல. ஏன் அப்படின்னா கடைசியில வந்து ஜெயலலிதாவை எதிர்த்து ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க ஜெயலலிதாவை தோற்கடிக்கக்கூடிய அணி எதுவோ அந்த அணிக்கு ஓட்டு போட்டாங்க. அது அப்ப வந்து திமுக தமாக அணியா மாறிடுச்சு. congress கட்சி பிளவுபடுது, மூப்பனார் தலைமையில தமாக. மூப்பனார் அவர்கள் மிகப்பெரிய மக்கள் சக்தியா வசீகர சக்தியானா இல்ல.
எண்பத்தி ஒன்பதுல அவர் அவர் சொந்த தொகுதியில ஆயிரம் ஓட்டுல தான் ஜெயிச்சாரு. ஆனாலும் மக்கள் வந்து ஜெயலலிதாவை பனிஷ் பண்ணணும்னு முடிவு பண்றாங்க. அதுக்கு எந்த அணி சிறந்தது அல்லது பனிஷ் பண்றதுக்கு யாருக்கு ஓட்டு போட்டா நல்லது, இது வாக்காளர்களோட உள் கிடக்கை. எவ்வளவுதான் பணம் எல்லாம் கொடுத்தாலும் அது கடைசியில அந்த இடத்துல வந்து நிற்கும். திமுக தமாக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. ரஜினிகாந்த் அவர் தேர்தலுக்கு வர வேண்டிய ரஜினிகாந்த் வராம அந்த கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தாரு. ஆனா vijay வந்துட்டாரு. ரஜினி மாதிரி ஒதுங்கி இருக்கல. ரஜினியை வந்து சீமான் போய் பாக்குறாரு. பார்த்ததுனால என்ன பயன் இருக்கு? ரஜினி வந்து அரசியலுக்கு வந்து சீமானுக்கு ஆதரவா எல்லாம் பிரச்சாரம் பண்ண போறது இல்லை, விஜய்க்கு ஆதரவாவோ எதிர்ப்பாவோ பிரச்சாரம் பண்ண போறது இல்லை. சோ ரஜினியோட அரசியல் வியூகம் அல்லது அரசியல் சாப்டர் அது முடிஞ்சு போச்சு. விஜயோட அரசியல் சாப்டர் இருக்கு. ஏன்னா கிளை அளவுல அவங்க வந்து ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. இளைஞர்கள் twenty to twenty five years ஒரு ஏஜ் குரூப் இருக்கு. நாங்க ஒரு கால்குலேஷன் போட்டோம், ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டு. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி ரேஷன் கார்டு இருக்கு. ஒரு ரேஷன் கார்டு ஒரு குடும்பம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஓட்டுன்னு வந்தாலே கணிசமான ஓட்டு விஜய்க்கு வரும். என்னோட ஓன் எஸ்டிமேட்ல ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி லேக்ஸ் அப்படின்னா அது ஒரு பத்து பன்னெண்டு பெர்சன்ட். அதே மாதிரியான ஒரு ஓட்டு வங்கியை விஜயகாந்த் உருவாக்குனாரு, எட்டு பத்து. அப்புறம் அதிமுக கூட்டணி. இப்ப vijay உடனடியாக கூட்டணிக்கு போவாரான்னா ரொம்ப சந்தேகம். என்ன காரணம் அப்படின்னா, பெரிய கட்சிகளோட கூட்டணி வச்சா விஜயோட அந்த ஸ்டாண்ட் அடிபட்டு போயிடும். அது போக ஒரு சினிமா ஸ்டார் அவர் ஒரு கூட்டணியில போய் இன்னொருத்தருக்காக கொடி பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். சில தேர்தல்கள் கழித்து வேணா அது செய்யலாமே தவிர, அது கூட விஜயகாந்த் ஜெயலலிதாவோட கூட்டணி வைத்த போது விஜயகாந்துக்கு ஆதரவா ஜெயலலிதாவும் பிரச்சாரம் பண்ணல, ஜெயலலிதாவுக்கு ஆதரவா விஜயகாந்தும் பிரச்சாரம் பண்ணல. அவங்கவுங்க அவங்கவுங்களோட ஈகோ ஈகோக்குள்ளதான் நின்னாங்க. அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் வரவிருக்கிற தேர்தல் என்பது அவருக்கு பெரிய பரிசோதனை களம். ஓட்டு வங்கியை நிரூபிக்கணும், ஒரு சில தொகுதிகளையாவது ஜெயிக்கணும். தனியா தான் போட்டி போட போறாரு. இல்ல சிறிய கட்சிகளை கூட்டணி சேர்த்துக் கொள்ளலாம். இந்த சிறிய கட்சிகளுக்கு பெரிய ஓட்டு வங்கி இருக்காது, பண பலமும் இருக்காது, ஆள் பலமும் இருக்காது. பெரிய கட்சிகளுக்கு இருக்கும், ஆனா அவங்க வந்து விஜயை முதல்வராக்குவோம்னு அவங்க குரல் கொடுக்க முடியாது. அப்போ களத்துல ஏற்கனவே திமுக ஒரு ஓட்டு வங்கி வச்சிருக்கு, அண்ணா திமுக ஒரு ஓட்டு வங்கி வச்சிருக்கு, bjp ஒரு ஓட்டு வங்கியை டெவலப் பண்ணிட்டே வருது. அதை தாண்டி vijay வந்து ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ணணும். விஜய்க்கு இருக்கிற அட்வான்டேஜ் சினிமா ஸ்டார்ங்கிற இமேஜ், புதுசா வந்திருக்கிற ஒரு பிளேயர், அவர் அன்டெஸ்டட், ஆனா அதே நேரத்துல அவர் பேர்ல வேற சார்ஜஸ் இருக்காது, எங்க போனாலும் ஒரு பெரிய கிரௌட் வரும். இதெல்லாம் அவருக்கான அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, எல்லாரும் இளைஞர்களா இருப்பாங்க, பெரிய பணபலம் இருக்காது, எல்லாரும் வீட்டுல அப்பா அம்மாட்ட ரூபாய் வாங்கி தான் செலவு பண்ணணும். அப்போ தன்னெழுச்சி காரணமாகவே வந்து ஓட்டு மக்கள் ஓட்டு போடணும்னா அந்த அளவுக்கு vijay அரசியல் ரீதியாக முயற்சிகள் இனிமேல் தான் செய்யணும்.
மக்களின் தன்னெழுச்சியை நம்ம திரட்டணும்னா இந்த களத்துல வந்து சில வருடங்களாவது இருந்து சுற்றி சுழன்று வேலை பார்க்கணும். எல்லா பிரச்சனைகளும் கருத்து சொல்லணும். ஸ்ட்ராங்கான நிலைப்பாடோடு இருக்கணும். இப்ப அதானி மேட்டர் ஒரு ஸ்ட்ராங் நிலைப்பாடோட vijay சொல்லியிருந்தாருன்னா அதே நிலைப்பாடு உள்ள ஒரு ஓட்டு வங்கி அவர் பின்னாடி தரலாம். ஏன்னா மற்ற பிளேயர்ஸ், பெரிய பிளேயர்ஸ் வந்து எதுவுமே சொல்லாம மௌனம் சாதிக்கிறார்கள். மௌனம் சாதிக்கும் போது ஒரு ஸ்ட்ராங் நிலைப்பாடு எடுத்து vijay சொன்னார்னா அவருக்குன்னு அந்த ஓட்டு வங்கி வரும். அப்படியான முயற்சி அவர் செய்யற மாதிரி தெரியல. பல காரணங்கள் இருக்கலாம். இப்படியான ஒரு நிலைமையில தமிழ்நாடு அரசியல் களத்தை தேர்தலுக்கு தயார்படுத்துவதில் முன்னணியில் இருப்பது ஆளுங்கட்சியான திமுக தான். ஏன்னா அவங்க தான் இருக்க முடியும். எதிர்கட்சியான அதிமுக கலாய்வு கூட்டங்கள், கட்டுமானத்தை பெருக்குதல், அடிப்படை கட்டுமானத்தை பெருக்குதல், இதன் மூலமாக தனது இருப்பை காட்டிக்கொள்ள, தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கிறது. கலாய்வு கூட்டங்களோட பிரச்சனை என்னன்னா உள்ளூர் கட்சி நிர்வாகிகளோட அதிருப்தி எல்லாம் வெளிப்படத்தான் செய்யும். அப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பகலுக்கு ஆயிரம் கண்கள், இரவுக்கு ஒன்றே ஒன்றுன்னு பழைய பாடல் ஒண்ணுங்க. இன்னைக்கு பகலுக்கு வந்து பல லட்சம் கண்ணு. என்னன்னா எல்லாம் கேமரா கண். சோ சின்ன சின்ன சலசலப்புகள் கூட பெரிய பெரிய விஷயங்களாக கேமராக்களால் படம் பிடிக்கப்படும். அந்த இடத்த அதிமுக ஜாக்கிரதையா கிராஸ் பண்ணணும். அதிமுகவின் மூத்த தலைவர்கள் அவர்கள் பேசுற விதமே சரியில்லை. திண்டுக்கல் சீனிவாசன்லாம் அவரு ஜோக்கா பேசுறாரா இல்லைன்னா வந்து இப்படிதான் உண்மையான நிலைமைன்னு பேசுறாரா, அது உண்மை புரியல. என்னன்னா அவர் பாட்டு சொல்றாரு நூறு கோடி வேணும்னு கேக்குறாங்க கூட்டணி வர்றதுக்குன்றாரு. நூறு கோடினா யாரு கேட்டா, எவ்வளவு ஓட்டு வங்கி உங்களுக்கு இருந்தது? vijay கேட்டாரா நூறு கோடி? யாரு கேட்டாங்க? இந்த கேள்வி எல்லாம் இருக்கா இயல்பு எழும். நாளைக்கு எந்த கட்சி கூட்டணி வந்தாலும் ஓ இவங்க எவ்வளவு ரூபா வாங்கிட்டு கூட்டணி போனாங்க அதிமுக தெரியலையேமாங்க ஜனங்க. ஏன்னா எல்லாமே கிளிப்பிங். திண்டுக்கல் சீனிவாசன் இன்னைக்கு மறுக்கலாம், நான் அந்த கருத்துல சொல்லலை, நான் நினைச்சது வேறன்னு சொல்லலாம். ஆனா இந்த கிளிப்பிங் மீண்டும் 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 போட்டு போட்டு காட்டப்படும் சோசியல் மீடியா. அப்ப ஜாக்கிரதையா பேசணும். அந்த உணர்வு வந்து அதிமுக சீனியர் தலைவர்களுக்கு ஏன் இல்லை? இன்றைக்கு இருக்கிற இந்த சமூக ஊடக, அது போக இன்றைய இன்றைக்கு இருக்கிற இந்த இணையதள பயன்பாடு அதிகரித்துள்ள அரசியல் சூழல்ல என்றைக்கோ சொன்னதெல்லாம் இன்றைக்கு மீண்டும் மீண்டும் போட்டு காட்டப்படுகிறது. தொண்ணூத்தி ஒன்பதுல சொன்னது திருமாவளவன், அதிகாரத்தில் பங்கு, சாமானியனுக்கு பங்கு, இன்னைய வரைக்கும் அது வந்து களத்துல இருக்குது. எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் அதை எடுத்து போடுவாங்க. எப்படி ஜாக்கிரதையா பேசணுங்கிற அந்த ஜாக்கிரதை உணர்வு அன்றைய விட இன்றைக்கு ரொம்ப அதிக தேவை. என்னன்னா எல்லாமே கேமரா, படப்பிடிப்பு. ஒரு காலத்துல வெறும் அச்சு பத்திரிகை இருந்தது, எழுத்து வடிவத்துல இருக்கும். பெரிய அளவுக்கு அது வந்து அன்றைய தேதிக்கு ரீச் ஆகுமே தவிர மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தப்படாது. இன்னைக்கு அப்படி இல்லை.
எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வீடியோ ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப அதிமுக அந்த இடத்துல கவனம் செலுத்தணும். திமுக ஆளுங்கட்சி, எனவே அந்த கீழ்மட்ட நிர்வாகிகள், நடுமட்ட தலைவர்கள்லாம் இப்படி பேச மாட்டாங்க, ஜாக்கிரதையா இருப்பாங்க. துரைமுருகன் மட்டும் ஏதாவது அப்பப்ப ஏதாவது பேசுவாரு, ஆனா இப்ப அவர் பேசுறது இல்லை, ஜாக்கிரதையா இருக்காரு போல இருக்கு. மற்றபடி எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. துரைமுருகன், ஆர் எஸ் பாரதி ரெண்டு பேரும் எதையாவது ஒண்ணு அப்பப்ப அடிக்கிறது உண்டுதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவங்களெல்லாம் கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்ப திமுகவுக்கான அட்வான்டேஜ் அந்த இடத்துல கூடிரும். ஆளுங்கட்சி அதிகாரிகள் பலம் இருக்கு, பணபலம் இருக்கு. அதிமுக தனது எதிர்கட்சி அந்தஸ்தையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கிறதோ இல்லையோ, எதிர்கட்சி அந்தஸ்தை தக்க வச்சுக்கணும். அதுக்கே எழுபது தொகுதி ஜெயிக்கணும். bjp தனி கூட்டணி மூலமாக பழைய நாலு எம்எல்ஏக்கள் அவங்கள அவங்கள மீண்டும் வெற்றி பெற வைக்க வேண்டும். அது போக இவர்களும் வந்து ஏதாவது புதிய எம்எல்ஏக்களை கொண்டு வர வேண்டும். இது bjp யோட கஷ்டம். vijay அவரும் வந்து ஏதாவது ஒரு சில தொகுதியிலேயாவது வெற்றி பெற வேண்டும். வரவிருக்கிற தேர்தல் மதர் ஆஃப் ஆல் எலெக்ஷன்ஸ் என்று தான் நான் நினைக்கிறேன். அனைத்து தேர்தல்களின் தாய் இதுதான் எனது பார்வை. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.